ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? கிறிஸ்துமஸ் பண்டிகைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த நாளிலும் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை இந்த நாளில் சிறப்பாய் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது எந்த பாசைக்காரராக இருந்தாலும் சரிதான், எப்படிப்பட்ட ஜனங்கள், ஆதிவாசி ஜனங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாருமே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன்னா கிறிஸ்து எனக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார். இம்மானுவேல் என்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் என் கூட இருக்கிறாருங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம கிறிஸ்துமஸ் பண்டிகையை வெகு சிறப்பாக நம்ம என்ன செய்கிறோம், கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நம்மை அன்பு செய்யும்படியாக அவர் கடந்து வந்தார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த நாளிலும் உலகத்தின் மேல அவர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். யார் மேல? நம்ம மேல அன்பு கூர்ந்தபடியினால தன்னுடைய ஒரே பேரான சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பினார். எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கும்போது லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனோடு உள்ள உறவு அங்கு இழந்து போய்விட்டது. அது நிமித்தம் தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஆதியாகமத்துல பார்க்கிறோம், ஆதாம் ஏவாளும் ஆண்டவரோடு கூட நல்ல உறவிலே அன்பிலே நிலைத்திருந்தாங்க. ஆனால் அவங்க பாவம் செய்த போது தேவன் அவர்களை கூப்பிடுகிறார், ஆதாமே நீ எங்கிருக்கிறாய் என்று சொல்லி. அப்ப தேவனுக்கு அவனுக்குள்ள உறவு அங்கு ஒரு முறிந்து போகிறதை பார்க்கிறோம். அவங்க உறவுல இருக்கிறாங்க, ஆனாலும் உள்ளத்தில் உண்டான உறவு, அந்த அன்பு அவர்களை விட்டு தூரமாய் போய்விட்டது. இந்த நாட்கள் அந்த அன்பை கொடுக்கும்படியாக, தேவனை நேசிக்கும்படியான ஒரு அன்பு நமக்குள்ளாய் கடந்து வரும்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ காரியங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில இழந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு அதை எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு சொல்லி நினைப்போம் இல்லையா? இப்ப இந்த நாள்ல ஒரு ரெண்டு ரூபாய் காணாம போயிடுச்சு, ஒரு பத்து ரூபாய் காணாம போயிடுச்சுன்னா அது சரி போயினா போயிட்டு போதுன்னு விட்டுருவோம். அதே இது ஒரு தங்க பொருள் ஏதாவது காணாம போயிடுச்சுன்னா அந்த பொருளை தேடி நம்ம என்ன செய்வோம், அலைகிறவர்களாய் இருப்போம். அந்த பொருள் கிடைக்கும் வரைக்கும் அந்த பொருளை தேடி கண்டுபிடிக்கிறவர்களாய் காணப்படுவோம். அது போலதான் மனிதனுடைய இருதயத்தில் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள் என் பிள்ளையை நான் இழந்து போயிட்டேன், என் பிள்ளைகளுடைய உறவை நான் இழந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த குமாரனை இந்த நாளில் அனுப்பி நம்மை மீட்டு ரட்சிக்கும்படியாக இந்த நாட்களில் உலகத்தின் மேல் அவர் அன்பு கூர்ந்தபடியினாலே நமக்கு நித்திய ஜீவனை அவர் கொடுக்கும்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை உலகத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் எந்தெந்த காரியத்தை இழந்து போயிருக்கிறோமோ அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் எவ்வளவு போராடுகிறோமோ அதுபோல தேவனிடத்தில் நாம் அன்பு செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். நாளில் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள்னா நம்ம கிஃப்ட்டு கொடுப்போம் இல்லையா? அவங்களுக்கு சந்தோஷமா அந்த பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்துகிற விதமாக நம்ம செய்வோம். இன்னைக்கு கிறிஸ்துமஸ், இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை நம்ம கொண்டாடுகிறோம். அப்போ அவர் பிறந்த நாளை கொண்டாடுற அந்த தினம் நமக்கு தான் அது ஒரு பண்டிகையாய் காணப்படுகிறது. அப்படி இல்லையா? நம்ம தான் துணி எடுக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்குறோம், எல்லா காரியத்தையும் செய்கிறோம். ஆனால் அவர் என்ன விரும்புகிறாரோ அந்த கிஃப்டை நீங்கள் அவருக்கு இந்த நாளில் கொடுக்கும்படியாக இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காணப்படுகிறது. அவருடைய நாளை தான் நம்ம கொண்டாடுறோம், அவருடைய பிறந்த நாள் தான் கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் கூட நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துமஸ் தான். என்கிட்ட சிலர் கேட்டாங்க, அக்கா கிறிஸ்துமஸ் வருதே என்ன செய்ய போறீங்க? எனக்கு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துமஸ் தான். நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பாதத்துல நம்ம அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படும் போது அது ஒரு கிறிஸ்துமஸாக தான் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிற நம்முடைய வாழ்க்கையில தினமும் நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த நாளில் அவர் அவ்வளவாய் அன்பு கூர்ந்தபடியினால இந்த நாட்கள் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டோமோ அவரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்படுகிறோம். ஒரு கூட்டத்தார் இன்னும் இயேசுவை பற்றி அறிந்து கொள்ளவில்லை, ஒரு கூட்டத்தார் ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, அந்த அளவிற்கு அவரை நேசிக்கவில்லை. ஒரு கூட்டத்தார் அவரை முழுமையாய் நேசித்து அவரோடு கூட இசைந்து வாழும்படியான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்களும் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது, தேவனோடு கூட இருக்கும்போது, உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அழுது கொண்டு இருக்கும்போது, அந்த பிரச்சனைகளுக்கு அவர் ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா? அது போல இந்த பிறந்த நாளை கொண்டு இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை கொண்டாடுகிற நம்முடைய வாழ்க்கையில இந்த நாள்ல தேவனுக்கு நம்மையே அர்ப்பணித்து நம்ம ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை அதிசயங்களை செய்து நம்மை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த பிறந்த நாளிலே ஆண்டவரே எங்களை உமக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, ஏசப்பா, இந்த நாள்ல தகப்பனே எனக்காக இந்த உலகத்திற்கு வந்தீங்கப்பா. என்னை மீட்டு ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தீங்கப்பா. இந்த நாள்ல தகப்பனே என்னையே ஆண்டவரே உம்முடைய கரத்துல பலிபீடத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என்னையே உமக்கு கிஃப்டா நான் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆண்டவரே கொண்டாடுகிற எங்களுடைய குடும்பம் முழுவதும் உமக்கு சொந்தமாக்கும்படியாக ஆண்டவரே, நீர் எதை இந்த உலகத்திற்கு தேடி வந்தீரோ அதை நான் மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியான காரியத்தை செய்யும்படிக்கு என்னை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நல்ல தகப்பனே, நீர் எதை விரும்புகிறீரோ அதை செயல்படுத்தும்படியான காரியங்கள் என்னுடைய குடும்பத்திலே நடக்கட்டும் ஆண்டவரே. என் நிமித்த ஆண்டவரே அநேக ரட்சிக்கப்படத்தக்கதாக உம்முடைய பாரத்தை ஆண்டவரே மற்றவர்களுக்கு நான் அறிவிக்கிறவர்களாக என்னை காணப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.